2019ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கிய ஒரு சம்பவம்னா பொள்ளாச்சி சம்பவம். இந்த சம்பவத்திற்கான தீர்ப்பு ஆனது தற்போது வெளியாகி இருக்கு. இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் இதயத்தில் உள்ள பாரத்தையே இறக்கி வச்ச மாதிரியான ஒரு உணர்வை தான் இந்த தீர்ப்பு வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எவ்வளவு எளிதா இந்த தீர்ப்பு கிடைச்சிருச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அத்தனை அரசியல் அழுத்தங்களுக்கு பின்னாடி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு நீதியாக இந்த தீர்ப்பானது இருக்கு. அப்படி இந்த குற்றவாளிகள் கிட்டத்தட்ட தமிழக மக்களினுடைய மனதை எல்லாம் உலுக்கிய இந்த பொள்ளாச்சி சம்பவம் 6 வருஷங்களா வந்து விசாரணையில இருந்து அந்த 9 குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை சிறை தண்டனையை வந்து நீதிமன்றம் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த 9 குற்றவாளிகளும் பெண்களை வந்து கடத்திட்டு போய் பாலியல் ரீதியான வன்கொடுமையில ஈடுபடுத்தி அவங்களை பாலியல் ரீதியா அவங்களை பயன்படுத்தி அவங்களை வந்து பெல்ட்டால அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சாடிஸ்ட் மாதிரி அவங்க கிட்ட நடந்துகிட்டதை அவங்களே வந்து வீடியோக்களும் எடுத்து அந்த வீடியோக்களை அந்த பெண்கள் கிட்ட காட்டி பிளாக்மெயில் பண்ணி மேலும் துன்புறுத்தி இருக்கிறாங்க அந்த 9 குற்றவாளிகள். இப்படியெல்லாம் செஞ்ச இந்த நபர்கள் வந்து எப்படி காவலர்கள் கிட்ட பிடிபட்டாங்க, எந்த மாதிரியான ஆதாரங்கள் சிபிஐ கிட்ட கிடைச்சது, சிபிஐ இவங்க தான் குற்றவாளிகள் அப்படின்றத ஆதாரத்தோட எப்படி நிரூபிச்சாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுக்கு சிபிஐ தரப்புல இருந்து சில வீடியோக்களை வந்து நீதிமன்றத்துல கொடுத்திருக்காங்க. அந்த நீதிமன்றத்துக்கு சமர்ப்பணம் பண்ண அந்த வீடியோக்கள் எப்படி சிபிஐ மீட்டெடுத்தாங்க அப்படின்னு சிபிஐ தரப்புல இருந்து சில விளக்கங்களானது கொடுக்கப்பட்டிருக்கு. சிபிஐ தரப்புல இருந்து இந்த வழக்கை வந்து விசாரிச்சு இந்த 9 பேர் தான் குற்றவாளி அப்படின்றத நிரூபிச்சு அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. இதை எப்படி பண்ணாங்க அப்படின்னு சிபிஐ தரப்புல இருந்து அவங்க சொல்லக்கூடிய விளக்கத்தை பார்க்கும் பொழுது TN41 attack boys அப்படின்ற வாட்ஸ்அப் குரூப்ல பாதிக்கப்பட்ட பெண்களுடைய வீடியோக்கள், இவங்க எந்தெந்த பெண்களை கூட்டிட்டு வராங்களோ அந்த பெண்களுடைய வீடியோக்களை வந்து அந்த குரூப்ல வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த குரூப்ல அவங்களுடைய பாலியல் ரீதியான வீடியோக்கள், அவங்களை துன்புறுத்துற வீடியோக்கள், பெல்ட்டால அடிக்கிற வீடியோக்கள், இப்படி பல வீடியோக்கள், பல பெண்களுடைய வீடியோக்களை அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணியிருக்கிறாங்க இந்த 9 நபர்கள். ஷேர் பண்ணது மட்டும் இல்லாம அந்த வீடியோக்களை வந்து டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா நவீன முறையில சிபிஐ வந்து டெலீட் பண்ண வீடியோக்களையுமே வந்து மீட்டெடுத்து அதை ஆதாரமாக கோர்ட்ல சமர்ப்பணம் பண்ணி தான் இந்த 9 பேரும் குற்றவாளி அப்படின்றத சிபிஐ ஆதாரமாக நிரூபிச்சிருக்கிறாங்க. எப்படி இவங்களுக்கு இத்தனை தைரியம் வந்தது? ஒரு பெண்களை வந்து போதைப் பொருளா பயன்படுத்தி அவங்களை வந்து சாடிஸ்ட் மனநிலையில பெல்ட்டால அடிச்சு துன்புறுத்தி அதையே வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணி இத்தனை காரியங்களை செய்யறதுக்கு எப்படி இவங்களுக்கு துணிச்சல் வந்தது, எப்படி தைரியம் வந்தது, இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்றத காவல்துறையும் சிபிஐயும் விசாரிக்கும் போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள்லாம் அந்த காலகட்டத்திலே வெளியாகுது. அப்படி வெளியான விஷயங்கள் தான் காவல்துறையினுடைய உயர்மட்டத்திலும் அரசு நிர்வாகத்திலும் அப்போ அவங்களுக்கு பின்னணியில உதவி பண்றதுக்கான ஆட்கள் இருந்திருக்கிறாங்க. அன்றைய காலகட்டத்துல அதிமுக அமைச்சராக இருந்த பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுடைய மகனினுடைய நண்பர்கள் தான் இந்த 9 பேர். அவங்களுடைய செல்வாக்க, ஜெயராமன் அவர்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி தான் இந்த மாதிரியான அட்டுழியங்கள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு காவல்துறையினுடைய விசாரணையில. இந்த சம்பவத்தை பற்றிய செய்திகள் வெளியான பிறகு ஒரு பெண் துணிச்சலாக முன் வந்து அவங்களுக்கு நிகழ்ந்த விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து காவல்துறை கிட்ட புகாரா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. 2019 மார்ச் மாதம் பொள்ளாச்சி காவல் நிலையத்துல வந்து அவங்களுடைய புகாரை வந்து கொடுத்தாங்க. அதன் பின்னாடி பல பெண்கள் பொள்ளாச்சி காவல் நிலையத்துல வந்து அவங்களுடைய புகார்களை வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த சம்பவத்தையொட்டி வீடியோக்கள், ஆடியோக்கள் அப்படின்னு பல விஷயங்கள் வந்து இணையதளத்துல வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. அவங்க எடுத்த வீடியோக்களே அவங்களுக்கு எதிராக மாறுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் வந்து அதிர்ச்சியில ஆழ்த்துச்சு அந்த வீடியோக்கள் எல்லாமே. ஒரு பெண்ணை வந்து பெல்ட்டால அடிச்சு அவங்களுடைய துணியெல்லாம் வந்து கலட்ட சொல்ற மாதிரியான வீடியோக்கள் ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே வந்து அதிர்ச்சியில ஆழ்த்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எல்லா மக்களுமே இது ஆளுங்கட்சி அந்த டைம்ல அதிமுக ஆட்சியில நடந்த இந்த சம்பவம் அப்படின்ற காரணத்தினால அதிமுக பின்னணியில இருக்கக்கூடியவர்களே முதன்மை குற்றவாளிகளாக இதுல வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கரெக்டான நீதி கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து சிபிஐக்கு இந்த விசாரணையை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதன் விளைவாக 2019 மார்ச் மாதம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அப்போ முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சிபிஐக்கு மாற்றப்படுது அப்படின்ற மாதிரி அவரே வந்து அறிவிச்சிருந்தாரு. ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நீதியே கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா அந்த டைம்ல ஆளுங்கட்சியில இருக்கிறாங்க, குற்றவாளிகள் வந்து கட்சிக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர்களா இருக்கும் பொழுது எப்படி நீதி கிடைக்கும் அப்படின்னு பல விதமான கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டது. திமுக அப்போ எதிர்கட்சியா செயல்பட்டு இருக்கும் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்போ முதல்வராக இருக்கக்கூடியவர் அப்போ வந்து சட்டமன்றத்துல வந்து இந்த வழக்கை வந்து கோடிட்டு இதுல இத்தனை அநியாயங்கள் நடந்திருக்கு, இதுக்கான நீதி வந்து அந்த பெண்களுக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சட்டமன்றத்துல அவரும் அவருடைய குரலை வந்து எழுப்பினாரு அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. இந்த குற்றம் சாட்டப்பட்ட 9 பேர் மீது 2019 மே 21ஆம் தேதி கோவை மகளிர் நீதிமன்றத்துல சிபிஐ அவங்களுடைய முதல் குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் செஞ்சாங்க. அந்த குற்றப்பத்திரிகையில இந்த 9 குற்றவாளிகள் மீதும் 76 விதமான குற்றங்களை வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அரசு தரப்புல இருந்து 205 ஆவணங்கள் வந்து குறியீடாக சொல்லப்பட்டது. அதுல 12 ஆவணங்கள் குற்றவாளிகள் தரப்புல இருந்து கொடுத்திருந்தாங்க. அந்த 11 ஆவணங்கள் நீதிமன்றம் தாமாகவே முன் வந்து அந்த 11 ஆவணங்களையும் வந்து எடுத்துக்கொண்டதாக சொல்லப்படுது. சிபிஐ இந்த 9 குற்றவாளிகளையும் விசாரிக்கும் போது குற்றவாளிகளிடமிருந்தே கைப்பற்றிய செல்போன்கள், லேப்டாப்கள், ஹார்ட் டிஸ்க் அப்படின்னு 30 பொருட்களை வந்து இவங்களுக்கு ஆதாரமாக நீதிமன்றத்துல சிபிஐ வந்து தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த ஆதாரங்களை பொறுத்த வரைக்கும் அந்த லேப்டாப்லயும் சரி அந்த செல்போன்லையும் அத்தனை வீடியோக்கள், பாதிக்கப்பட்ட பெண்களினுடைய வீடியோக்கள், அவங்க அழற வீடியோக்கள், அவங்களுடைய பாலியல் ரீதியான வன்கொடுமைகள், இது எல்லாமே வந்து விசாரணை செஞ்ச அந்த அதிகாரிகளே வந்து அதிர்ச்சியில ஆழ்த்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் 8 பெண்கள் வந்து இவங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த 8 பெண்களும் வந்து இப்போ விசாரணை முடியிற வரைக்குமே பிறல் சாட்சியாம மாறாம இருந்தாங்க அப்படின்றதே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயமா தான் இருக்கு. அப்படிதான் பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு அரசியல் ரீதியான அழுத்தம் வந்து குற்றவாளிகள் தரப்புல இருந்து இருக்கும் பொழுது இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் 8 பேருமே வந்து ஸ்ட்ராங்கா இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து இது வரைக்கும் வந்து விசாரணையை வந்து கொண்டு வந்து தீர்ப்பு கொடுக்கிற வரைக்குமே வந்து பிறல் சாட்சியாம மாறாம இருந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமே வந்து இப்போ வரைக்குமே வந்து அதிர்ச்சியான ஒரு விஷயமா தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. மேலும் 48 பெண்களை வந்து விசாரணைக்காக அழைக்கப்பெற்று இந்த குற்றத்தை வந்து உறுதி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இந்த சிபிஐ விசாரணையில கிடைச்ச தகவல்களாக பார்க்க முடியுது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அரசு தரப்புல இருந்து சிபிஐ சிறப்பு வழக்கறிஞர் சுரேந்திரன் அவர்கள் வந்து இந்த வழக்குல ஆஜராகி வாதாடி இருக்கிறாரு. சிறப்பாக வாதாடி இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனையும் வாங்கி கொடுத்திருக்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு பெண்கள் பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யப்பட்ட பிரிவு 4 அதுக்கு கீழேயும் வந்து இவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. மேலும் சில வழக்குகளின் கீழ் இவங்க மேல வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்திய தண்டனை சட்ட பிரிவு 120B, 366, 342, 354A, 354B, 376D, 376(2), 509 மற்றும் தகவல் தொழில்நுட்ப சட்டம், இப்படி இத்தனை வழக்குகளின் கீழ் இந்த 9 குற்றவாளிகளுக்கு மேல வழக்குகள் வந்து பதிவு பண்ணப்பட்டு தண்டனையானது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இத்தனை வழக்குகளின் கீழே இவங்க மேல வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டது பிறகும் பல அரசியல் அழுத்தங்களுக்கு பின்னாடி இந்த விசாரணை ரொம்ப தாமதமாகவே நடத்தப்பட்டது அப்படின்ற மாதிரியான தகவல்களும் இருக்கு. அதை தாண்டி இந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும் கோவை நீதிமன்றத்தினுடைய ஒரு தனி வளாகத்துல ரொம்பவே ரகசியமா பெண்கள் தொடர்புடைய ஒரு வழக்கு அப்படின்ற அடிப்படையில ரொம்ப ரகசியமா பெண்களுடைய அந்தரங்களும் பெண்களுக்கு அந்த பெண்களுடைய ஐடென்டிட்டியோ அவங்களை பற்றின செய்திகள் வந்து வெளியாகிடக்கூடாது அப்படின்ற ஒரு அடிப்படையில ரொம்பவே ரகசியமா இந்த வழக்கினுடைய விசாரணையானது நடத்தப்பட்டது. பல்வேறு அரசியல் அழுத்தங்களுக்கும் பின்னாடி இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டது அப்படின்றதுதான் இந்த வழக்கினுடைய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுது. மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி அவங்களுடைய முன்னிலையில 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி 2023 ஆண்டு தான் சாட்சியங்களை விசாரிக்க வந்து தொடங்கி இருக்கிறாங்க. இப்போ 2025 வந்து இந்த வழக்குக்கான தீர்ப்பானது வெளியாகியிருக்கு. குற்றவாளிகளாக அறியப்பட்ட அந்த 9 பேருமே வந்து பாலியல் ரீதியான வன்கொடுமை, கடத்தல், அத்துமீறல், அந்தரமாக வீடியோ எடுக்கிறது, அந்த பகிர்றது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 13 பிரிவுகளின் கீழே இவர்கள் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு சேலம் மத்திய சிறைச்சாலையில இவர்கள் வந்து அடைக்கப்பட்டாங்க. அப்பவே சிபிஐனுடைய விசாரணையின் அடிப்படையில இவர்கள் குற்றவாளிகள் அப்படின்ற அந்த விசாரணையின் அடிப்படையில சேலம் மத்திய சிறையில அடைக்கப்பட்டாங்க. பொள்ளாச்சி சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 9 பேர் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த 9 பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது ராஜ் இவருக்கு வயது 30, வசந்தகுமார் வயது 32, சதீஷ் 33, மணிவண்ணன் 30, திருநாவுக்கரசு 30, ஹெரன் பால் 34, பாபு 38, அருளானந்தம் 38, அருண்குமார் 36. இவங்க 9 பேரும் தான் பொள்ளாச்சி சம்பவத்தினுடைய குற்றவாளிகளாக அறியப்பட்டு இப்போ தற்போது அவங்களுக்கு ஆயுள் தண்டனையானது கொடுக்கப்பட்டிருக்கு. எளிய பெண்களை காதல், நட்பு அப்படின்னு சொல்லி அவங்களை ஏமாத்தி இல்லைன்னா கடத்திட்டு போய் பாலியல் ரீதியான வன்கொடுமைகள்ல ஈடுபட்டு அவங்களை வந்து வீடியோக்கள் எடுத்து இந்த அளவுக்கு துன்புறுத்திய இந்த 9 பேரும் இப்போ குற்றவாளிகளாக அறியப்பட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சிபிஐ விசாரணை, காவல்துறையிலிருந்து சிபிஐ விசாரணை, மறைமுகமான விசாரணைகள், அது மட்டும் இல்லாம ஆட்சி மாற்றம், திமுக ஆட்சி வந்தது, அதிமுக ஆட்சியிலேயே இருந்திருந்தா இந்த வழக்குக்கான தீர்ப்பு இந்த அளவுக்கு கிடைச்சிருக்காது அப்படின்ற மாதிரி தான் பல்வேறு கருத்துக்களானது இணையதளங்கள்ல பகிரப்பட்டு இருக்கு. இந்த விசாரணைகள், ஆட்சி மாற்றம், இது எல்லாத்தையும் கடந்துதான் இன்று மே 13 அன்று இந்த வழக்கினுடைய விசாரணையானது முடிவுக்கு வந்து தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கு. இந்த 9 குற்றவாளிகளுக்கும் ஆயுள் தண்டனை, சாகும் வரை சிறையில இருக்கணும் அப்படின்ற மாதிரியான தண்டனையானது வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட அந்த 8 பெண்கள், எந்த 8 பெண்கள் வந்து அவங்களுடைய கம்ப்ளைண்ட் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்களோ அவ எந்த அளவு தைரியமா முன் வந்து அவங்களுடைய கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ண காரணத்தினால அந்த பெண்களுக்கு இழப்பீட்டு தொகையாக ஒட்டுமொத்தமாக 8 பெண்களுக்கும் சேர்த்து 85 லட்சம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல வந்து தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் சாட்சியத்துக்காக இருந்த ஆடியோக்கள் வீடியோக்கள் அளிக்கப்பட்ட போதும் அது நவீன முறையில ஆடியோக்கள் வீடியோக்கள் எல்லாத்தையுமே வந்து மீட்டெடுத்து அதை ஆதாரமா வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க சிபிஐ விசாரணையில. அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தைரியம் கொடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவர்களையும் பேச வச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி காவல்துறை விசாரணையின் போது காவல்துறையில இருக்கக்கூடிய சில நபர்களை வந்து குற்றவாளிகளினுடைய அந்த அரசியல் அழுத்தத்திற்கோ இல்ல அரசியல் ரீதியான அவங்களுடைய அந்த ஒரு செல்வாக்குக்கு அடிபணிஞ்சு குற்றவாளிகளுக்கே உதவிகரமா போன நபர்கள், இத்தனை விஷயங்களை தாண்டி உண்மையானது நிலைநாட்டப்பட்டிருக்கு. இத்தனை விஷயங்களை தாண்டி இந்த பொள்ளாச்சி சம்பவத்திற்கு நீதியானது வழங்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வழக்குல விசாரணை செய்வதற்கு, இந்த வழக்குல வந்து இந்த அளவுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு உறுதுணையா இருந்த அதிகாரிகளா இருக்கட்டும், யாரெல்லாம் இந்த வழக்கிற்கு இந்த தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு உதவிகரமா இருந்தாங்களோ அத்தனை பேருக்கும் வந்து நம்மளுடைய பாராட்டுக்களை வந்து தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த பொள்ளாச்சி வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆண் பிள்ளைகள் பெண்களை எப்படி பார்க்கணும், எப்படி மதிக்கணும், பெண்களை வந்து எந்த வகையில அணுகணும், பெண்களினுடைய உணர்வுகளை எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்றதையெல்லாம் தாண்டி அதையும் உணர்த்துது. அதையும் தாண்டி ஒரு பெண்கள் இந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் கிட்ட எந்த அளவுக்கு எச்சரிக்கையோட நடந்துக்கணும், அந்த அளவுக்கு எச்சரிக்கையா நடந்துக்கிட்டாலும் அதையும் மீறி பாலியல் ரீதியான வன்கொடுமைகளா இருக்கட்டும், இல்ல வேறு எந்த வகையான சிக்கல்கள் ஆண்கள் தரப்புல இருந்து பெண்களுக்கு கொடுக்கும்போது அந்த பெண்கள், பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் வந்து ஒரு தைரியமாக வெளியில வந்து அதுக்காக போராட முன் வரணும் அப்படின்றது தான் இந்த பொள்ளாச்சி சம்பவம் வந்து உணர்த்துது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பொள்ளாச்சி சம்பவத்துல அரசியல் ரீதியான அழுத்தங்கள் இருந்த போதும், அரசியல் ரீதியான செல்வாக்குகள் இருந்த போதும் ஒரு குற்றவாளிகளுக்கு தண்டனையானது கொடுக்கப்படும் பொழுது எந்த மாதிரியான வழக்குகளாக இருந்தாலும் பெண்கள் தைரியமாக அடங்கி உடங்கி போகாம அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வெளியில வந்து சொல்லி அதுக்காக போராடும் பொழுது அவங்களுக்கான நீதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு உருத்தான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த பொள்ளாச்சி சம்பவம். இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை குறித்து உங்களுடைய பார்வை என்ன, அதுக்கு கிடைத்த நீதி, இப்படி எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத பத்தி கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. இது போன்ற செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.